DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான நித்தமும் நாம் தரிசித்து கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமானுக்கு ஆலயங்கள் அப்படின்னா பிரதான ஆலயங்கள்னா அறுபடை வீடு சொல்கிறோம். அதை தாண்டி பார்த்தாலும் முருகப்பெருமானுக்கு எண்ணற்ற ஆலயங்கள், அதாவது புகழ்பெற்ற ஆலயங்கள், இன்னும் பக்தர்களே அதிகம் வராத ஆலயங்கள், இப்படி நிறைய டைப் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டுமே முருகப்பெருமானுக்கு சுமார் ஐநூறுக்கு மேலே முருகப்பெருமானுக்கு கோவில்கள் இருக்குது. இதில் ஒரு கோவில் பாலமலை அப்படின்னு பேர். இந்த பாலமலை கோவில் எங்கே இருக்குன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற மார்க்கம். கரூர்லேருந்து சுமார் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர். பவித்திரம் அப்படின்னு ஒரு கிராமம் வரும், இந்த மெயின் ரோட்லேயே வரும் பவித்திரம்னு. அங்கேருந்து உள்ள ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனீங்கன்னா பாலமலை அப்படின்னு பேர். இந்த மலைக்கு மேலே முருகப்பெருமான் கோவில் கொண்டிருக்கிறார். இது கொங்கு தேசம். கொங்கு தேசத்தில் மலைக்கு மேலே முருகப்பெருமான் அருளுகின்ற ஆலயங்கள் நிறைய இருக்கு. நம்ம நிறைய பார்க்குறோம். இந்த கொங்கு தேசத்தில் இருக்கிற மலைக்கு மேலே அருளக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களை நிறைய பார்க்குறோம். அதில் ஒரு ஆலயம் தான் இந்த பாலமலை. இந்த பாலமலை பார்த்திங்கன்னா மலைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குமா மலைக்கு மேலே போகிறதுக்கு அப்படிலாம் கிடையாது. ஐம்பது சொச்சம் படி தான். உங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு மாடி இருக்குன்னா நீங்கள் ஏறி போனால் எப்படி இருக்கும், அவ்வளோதான். ஐம்பது சொச்சம் படி தான் இருக்குது. சுலபமாக இந்த மலைக்கு மேலே போயிடலாம். இந்த மலையில் இருக்கிற இந்த கோவில் முருகன் பேர் பாலசுப்ரமணியர். ஒரு ஆலயத்தினுடைய பழமை அப்படின்னா ஒரு ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் அந்த மாதிரி சொல்லுவோம். இந்த பாருங்கள், இந்த கோவில் சாதாரணமான கோவில், ஆனால் பல யுகங்களுக்கு முன்னால் வந்த கோவில். பல யுகங்களுக்கு முன்னால் இந்த முருகப்பெருமானுக்கு அத்தனை சிறப்புகள் காணப்படுகிறது. எப்படி இந்த இடத்துல முருகப்பெருமான் கோவில் வந்ததுன்னு நம்ம பார்ப்போம். இந்திர தேவன் உங்களுக்கு தெரியும், இந்திர பகவான் தெரியும், தேவர்களுடைய தலைவன். அவனுக்கு அந்த இந்திரனுக்கு ஒரு தோஷத்தினால பூலோகத்தில் சில காலம் மறைந்து வாழ்ந்தான். அஞ்ஞாத வாசம் சொல்லுவோம். மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் அஞ்ஞாத வாச காலத்தில் எவருக்கும் தெரியாமல் பல ஊர்களில் மறைந்து வாழ்ந்தார்கள் நம்ம பார்க்குறோம். அதே போல் இந்திரன் பூலோகத்தில் இந்த இடத்துக்கு வரான். இந்த இடம் பாலமலை.
இன்னொன்று நீங்கள் குழம்பிக்கக்கூடாது, பாலமலைங்கிற பேரில் நிறைய இருக்குது தமிழ்நாட்டில். முருகன் இருக்கிற இடமும் வேறு இருக்குது பாலமலைன்னு. பாலமலை ரங்கநாதன் ஒன்று இருக்குது கோயம்புத்தூர் கிட்டக்க. இந்த பேரில் நிறைய இருக்குது. இந்த பாலமலை கரூர்லேருந்து சுமார் பன்னிரெண்டு கிலோமீட்டர், பவித்திரம்ங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில். ஓகேவா? இந்திரன் வந்து இந்த ஊருக்கு தான் முதல்ல வரான், பாலமலைக்கு வரான். இங்கே வந்த உடனே என்ன பண்ணுறான் இந்திரன், முருகனை வணங்கும் விதமாக ஒரு வேல் ஒன்று நடுறான். ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாட்டில் முருகப்பெருமானுக்கு உருவம் கிடையாது. நான் சொல்கிறது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். அப்புறம் தான் முருகப்பெருமானுக்கு உருவம்லாம் வச்சு நம்ம பார்க்குறோம். வெறும் வேல் மட்டும்தான் முருகன் வழிபாடு. ஒரு வேலை அந்த மலையில் நட்டு வழிபடுறான் இந்திரன். என்னத்தான் முருகனை வழிபட்டாலும் சிவனை வழிபடணும் இல்லையா? அவன் என்ன பண்ணுறான், ஒரு சிவலிங்கத்தையும் ஸ்தாபனம் பண்ணுறான். இன்றைக்கும் அந்த கோவிலில் அந்த சிவலிங்கம் இருக்குது. அது பேர் என்ன தெரியுமா? தேவேந்திர லிங்கம். அதாவது தேவர்களின் தலைவனான இந்திரன் வழிபட்ட லிங்கம். இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் பேர் தேனாம்பிகைன்னு பேர். தேனாம்பிகை. இந்த மலைக்கு மேலே முருகனை வேலில் ஸ்தாபனம் பண்ணி சிவனை ஸ்தாபனம் பண்ணி இந்த இடத்துல வழிபாடு நடத்துகிறான். ஒரு காலகட்டத்தில் தண்ணீர் வரத்து இல்லாததுனால அபிஷேகமே பண்ண முடியல. அங்கே இருக்கிற நீர்நிலைகள்லாம் வறண்டு போகிறது. இந்திரன் என்ன பண்ணுறான், சிவபெருமானை நினச்சி முருகப்பெருமானை நினச்சி தியானம் இருக்கான். ஒரு தவத்தில் இருக்கிற போது மழையானது பெருமளவில் பொழிந்து அங்கே இருக்கக்கூடிய அத்தனை நீர்நிலைகளும் எல்லாம் நிரம்பி போச்சு. இந்த சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் நித்தமும் புஷ்பங்கள் சூட்டணும், மலர்கள் வச்சு வழிபடணுங்கிறதுக்காக ஒரு நந்தவனத்தையும் இங்கே மேலே வச்சிருக்கான். அந்த நந்தவனத்துக்கு தண்ணீர் இல்லை, இந்த பகவான் தெய்வங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு தண்ணீர் இல்லை அப்படிங்கிற போது தான் இந்த மழையை வரவழைச்சு இத்தனை நீர்நிலைகளும் இந்த இடத்துல நிரம்பினது. இந்த இடத்துல வழிபாடெல்லாம் பண்ணுறான் இந்திரன். பல காலம் இந்த இடத்துல இருந்து அவனுக்கு என்ன தோஷம் ஏற்பட்டதோ என்ன சாபம் ஏற்பட்டதோ அது அகன்று பூலோகத்திலிருந்து தேவலோகம் போயிட்டான். போயாச்சு. இந்த வேல் வழிபாடு இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே நின்று போச்சு. இந்த வேலுக்கு இவன் தான் ஸ்தாபனம் பண்ணினான். யார்? இந்திரன். இந்திரன் டெய்லி அந்த இடத்துல வேலுக்கு வழிபாடு நடத்தினான், சிவனுக்கும் நடத்தினான். இந்த வேல் என்னாச்சு, நாளடைவில் புற்றுகள் மூடியாச்சு. புற்றுகள் மூடி அது இருக்கிற இடமே தெரியாமல் போச்சு. இந்திர பகவான் ஸ்தாபனம் பண்ணது எவ்வளோ பெரிய விசேஷம் பாருங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு தெய்வ திருமேனியை ஒரு மகானோ ஒரு மகரிஷியோ ஸ்தாபனம் செய்தால் அதற்கான சக்தி என்பது அதிகம்.
அதனால தான் சித்தர்கள் ஸ்தாபனம் பண்ணின சிவனை வணங்கினா நமக்கு பலன் அதிகம். அகத்தியர் எத்தனையோ லிங்கங்களை ஸ்தாபனம் பண்ணியிருக்கார். அந்த கோவிலுக்கு போய் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அதற்கான பலன்கள் அதிகம். இந்திரனே ஸ்தாபனம் பண்ணி வழிபட்ட அந்த வேலானது முற்றிலும் மண்மூடி விட்டது, யாருமே வரதில்லை. அந்த பகுதியில் பசுமாடுகளை தினமும் ஒரு சிறுவன் ஓட்டிண்டு வருவான். சிறுவன் ஓட்டிண்டு இந்த மலைக்கு வந்து பசுக்களை மேய விடுவான். அதில் ஒரு குறிப்பிட்ட பசு எந்த இடத்துல அந்த வேலானது மறைந்து காணப்படுகிறதோ, மண்மூடி காணப்படுகிறதோ, அந்த இடத்துல வந்து தானா பாலை சொரியுமா. இந்த சிறுவன் பார்க்குறான், என்னடா அது இந்த இடத்துல பால் சொரியறது, இந்த இடத்துல ஒன்றுமே இல்லையே அப்படின்னு ஒரு நாள் பார்க்கறான். அடுத்த நாள் பார்க்கறான், அதே இடத்துல பால் சொரியறது. ரெண்டு மூணு நாள் பார்த்த பிறகு இந்த மாடுகள் பசுக்கள் அத்தனையும் அரண்மனைக்கு சொந்தமானது. ஒரு மந்திரி அவர் தான், அவருக்கு தான் போய் இவன் தகவல் கொடுக்கணும். இந்த சமயத்தில் இந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த யார் ராஜா யார் தெரியுமா? கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க, முசுகுந்த சக்கரவர்த்தி. இது கரூருக்கு பக்கத்துலன்னு சொன்னேன். கரூரை ஆண்ட சோழ மன்னன் தான் முசுகுந்த சக்கரவர்த்தி. சமீபத்தில் முசுகுந்த சக்கரவர்த்தி பார்த்து பார்த்தோம், முருகப்பெருமானுடைய எப்படிப்பட்ட பக்திக்கு ஆளானான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த மந்திரி கிட்ட போய் இவன் தகவல் சொல்கிறான், அந்த சிறுவன் சொல்கிறான், இது போல் இந்த இடத்துல நம்ம பசுக்களை, அரண்மனை பசுக்களை மேய்க்க போனேன், இந்த குறிப்பிட்ட இடத்துல ஒரு பசு பால் சொரியறது, அந்த இடத்துல என்ன இருக்குன்னு தெரியல அப்படிங்கிறான். அந்த மந்திரி என்ன பண்ணுவார்? ராஜா கிட்ட போய் சொல்றார். யார்கிட்ட? முசுகுந்த சக்கரவர்த்திட்ட. முசுகுந்த சக்கரவர்த்திட்ட சொன்ன உடனே அப்படியா அப்படின்னு முசுகுந்த சக்கரவர்த்தி சரி அப்படிங்கிறார். அன்னைக்கு ராத்திரி அவருடைய கனவு. யார்? முசுகுந்த சக்கரவர்த்திக்கு கனவு. அந்த கனவுல முருகப்பெருமான் வந்து சொல்றான், உன்னுடைய அரண்மனை பசு பால் சொரிஞ்சது என்னுடைய இடத்துல தான், இதுபோல் அந்த இடத்துல வேல் ஒன்று காணப்படுகிறது, இந்திர பகவான் ஸ்தாபனம் பண்ணின வேல் அது, இந்த இடத்துல எனக்கு நீ ஒரு கோவில் கட்டணும். யார்? முருகப்பெருமான் யார்கிட்ட சொல்றான்? முசுகுந்த சக்கரவர்த்திட்ட. முசுகுந்த சக்கரவர்த்திட்ட சொன்ன பிறகு கண் விழித்து எழுகிறான். ஏற்கனவே முருக பக்தன், முருகப்பெருமானே கனவுல வந்து எனக்கு இந்த இடத்துல ஒரு கோவில் கட்டுன்னு சொல்றாருன்னா அது அந்த ராஜாவுக்கு எப்பேற்பட்ட சந்தோஷம். உடனே முசுகுந்த சக்கரவர்த்தி எழுந்து தனது பூஜை அறைக்கு போய் முருகப்பெருமானை வணங்கி, முருகா இந்த கோவிலை நான் அடுத்து கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலமலையில் இன்றைக்கு நாம் தரிசனம் செய்யக்கூடிய பால சுப்பிரமணிய சுவாமி கோவிலை கட்டுவித்தது யாருன்னா முசுகுந்த சக்கரவர்த்தி.
முசுகுந்த சக்கரவர்த்திங்கிறது பல யுகங்களை தாண்டியவர், பல யுகங்களை தாண்டியவர். தெய்வானை முருகன் திருமணம் நடந்த போது முசுகுந்த சக்கரவர்த்தி இருந்தார்னு பார்த்தோம். அப்படின்னா எத்தனை யுகங்கள் தாண்டி இருக்கோம் நம்மால் கணக்கிட முடியாது. அத்தனை யுகங்களை தாண்டி இந்த ஆலயம் பாலமலை பாலசுப்பிரமணியர் ஆலயம் இன்றைக்கும் இருந்து வருகிறது. அப்படின்னா நம்மளாம் எப்பேற்பட்ட புண்ணியம் பண்ணியிருக்கோம். புராண காலத்தில் மன்னர்களால் மகரிஷிகளால் வணங்கப்பட்ட ஒரு ஆலயத்தை இன்றைக்கு நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நாமெல்லாம் முருகனுடைய பேரருளை பெற்றவர்கள். இந்த கோவிலில் சொன்னனே ஒரு ஐம்பது படி அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, ஒரு நாற்பது படி ஏறி போனீங்க அப்படின்னா இடும்பனுக்கு சந்நிதி காணப்படும். அதுக்கு மேலே சில படிகள் ஏறி போனால் சிவன் லிங்கத்தை பார்க்கலாம், அம்பாளை பார்க்கலாம், முருகப்பெருமானை பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு இந்த ஆலயத்தில் அர்த்த மண்டபம் மகாமண்டபத்தோடு அற்புதமான ஆலயம் காணப்படுகிறது. இந்த முருகப்பெருமானுக்கு விசேஷம் என்ன அப்படின்னா கந்த சஷ்டி, தைப்பூசம். இந்த ரெண்டு திருவிழாக்கள் போது இந்த இடத்துல கூடுகிற பக்தர்கள் லட்சக்கணக்கை தாண்டும். அத்தனை பக்தர்கள் இந்த இடத்துக்கு வருவாங்க. இந்த இடும்பன் அப்படிங்கிறவன் பழனியோடு தொடர்பு படுத்தப்படுபவன். காவடி முதன் முதலாக முருகப்பெருமானுக்கு சுமந்தவன். ரெண்டு மலையையே காவடியாக சுமந்து வந்த இடும்பனுக்கு இந்த இடத்துல ஒரு சந்நிதியானது காணப்படுகிறது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சந்நிதி சொன்னேன், இங்கே படிகள் சொன்னேன். இந்த படிகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சொச்சம் படிகள். முருகப்பெருமான் படிகளோடு காணப்படுகிற எந்த ஒரு ஆலயத்திலையும் படி பூஜை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். படி திருவிழா அப்படின்னு சொல்லுவோம். இந்த படி திருவிழாவை, அதாவது படி பூஜையை யார் ஆரம்பிச்சு வச்சாங்க முதன் முதலாக அப்படின்னா வள்ளிமலை சுவாமிகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழுல திருத்தணியில ஆரம்பிச்சு வச்சார். அதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஏன் திருத்தணியில முதல்ல ஆரம்பிச்சார்? முன்னூற்று அறுபத்தைந்து படிகள் அங்க இருக்கு. ஒரு வருடம் பூர்த்தியாகிற போது அந்த முருகப்பெருமான தரிசனம் பண்ணினா அந்த வருடம் நன்றாக போகுங்கிறதுக்காக பண்ணியிருக்காருன்னு நம்ம பார்த்தோம். அந்த படி பூஜை இந்த ஆலயத்தில், பாலமலை முருகப்பெருமான் ஆலயத்தில் வருடத்தில் புரட்டாசி மாசத்துல ஒரு முறை வெகு சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். இந்த படி பூஜை பார்க்கறது ரொம்ப நம்மெல்லாம் புண்ணியம் பண்ணி இருந்தால் தான் பார்க்க முடியும். இப்போ சபரிமலைக்கு போகிறீங்க, பதினெட்டு படிகள் ஏறி போகிறோம். ஒரு பதினெட்டு படிகளை தாண்டின பிறகுதான் சபரிமலையில் ஐயப்பன் நமக்கு தரிசனம் தரான்.
அந்த ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதுக்கு நம்மளை தூக்கிட்டு போகிறது, மேலே எடுத்துகிட்டு போகிறது எது? இந்த பதினெட்டு படிகள். பல படிகளை கடந்தால் வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பல படிகள்ன்றது பல ஸ்டேஜஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாடிப்படியும் அப்படி தான் நம்மளை மேலே தூக்கிட்டு போகுது பார்த்தீங்களா? இந்த பதினெட்டு படி ஏறணும்னு தரிசனம் கிடைக்கிறது மாதிரி இத்தனை படிகளை கடந்து முருகப்பெருமான் சந்நிதிக்கு போய் முருகனை தரிசனம் பண்ணினா அந்த முருகப்பெருமான் நமக்கு எல்லாவற்றையும் கொடுப்பான்னு நம்ம நம்புகிறோம். அதனால் இந்த படிகளுக்கு பூஜை பண்ணணும். ஆயுத பூஜை வருது, நம்ம சைக்கிள் வச்சுருக்கோம், டூ வீலர் வச்சுருக்கோம், ஒர்க் ஷாப் வச்சுருக்கோம். அதுக்கெல்லாம் நம்ம ஒரு பூஜை போகிறோம் பார்த்தீங்களா? ஒரு வருஷம் முழுக்க நமக்கு எது பயன்படுகிறது? நம்ம பயன்படுத்துகிற சாதனங்கள், டூல்ஸு நமக்கு பலன் கொடுக்கிறது. அதுபோல் இந்த முருகப்பெருமான தரிசனம் பண்ணுறதுக்கு காரணமாக இருக்கிற இந்த படிகளுக்கு பூஜை பண்ணணும் இல்லையா? மிகப்பெரிய மாலை, எங்கே மேல் படியில் ஆரம்பித்து ஒரே மாலை, அது போல் ஒரு ரெண்டு மாலையை பெருசாக கொண்டு வைப்பாங்க. வச்சுட்டு ஒவ்வொரு படியிலையும் ஒரு இலையை போட்டு தேங்காய் வச்சு பழம் வச்சு பொரியெல்லாம் வச்சு ஊதுபத்தி ஏற்றி வச்சு கற்பூரம் காட்டி அத்தனை படிகளுக்கும் வழிபாடு நடத்துவார்கள் பக்த கோடிகள். இந்த படிபூஜை அப்படிங்கிறது முருகப்பெருமான் பூரித்து போகக்கூடியது, முருகப்பெருமானே சந்தோஷப்படுத்தக்கூடியது. அந்த படிபூஜையை இந்த பாலமலையில் விசேஷமான காலமான புரட்டாசி மாசத்துல இங்க இருக்கிற முருகனது அடியார்கள் அத்தனை பேரும் நடத்துகிறார்கள். இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா இந்திரன் ஸ்தாபனம் பண்ணின வேல் ஆரம்ப காலத்தில், அதன் பிறகு விக்கிரக வழிபாடு. இந்த ஆலயத்தில் இருக்கிற சிவபெருமான வச்சது இந்திரன், இந்த கோவிலை கட்டினது முசுகுந்த சக்கரவர்த்தி. எப்பேற்பட்ட சிறப்புகள் பாருங்க. வாய்ப்பு கிடைக்கின்ற போது பாலமலை பாலசுப்பிரமணிய சுவாமியை தரிசித்து அவனது அருளை பெறுங்கள். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.